P G T R B Tamil new syllabus unit four பக்தி இலக்கியங்களிலிருந்து முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட வினாக்களின் தொகுப்புகள். ஒன்று. பன்னிரு ஆழ்வார்கள் ஆழ்வார்களுள் கடவுளைப் பற்றி பாடாமல் நம்மாழ்வாரைப் பற்றி பாடியவர் யார்? மதுரகவி ஆழ்வார். இரண்டு. உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் இது யாருடைய கூற்றாகும்? திருமூலர். மூன்று. விசயரங்க சொக்கநாதரிடம் அமைச்சராய் இருந்தவர் யார்? தாயுமானவர். நான்கு. பிரபுலிங்க லீலையை பாடியவர் யார்? சிவப்பிரகாசர். ஐந்து. திருக்கோத்தும்பி பதிகம் எந்த நூலில் காணப்படுகிறது? திருவாசகம். ஆறு. திராவிட மொழி என்று போற்றப்படுவது எது? திருவாய்மொழி. ஏழு. தமிழில் கற்பனை என்ற சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் எது? திருமந்திரம். எட்டு. சுப்ரதீப கவிராயரிடம் தமிழ் இலக்கண இலக்கியங்களை பயின்றவர் யார்? வீரமாமுனிவர். ஒன்பது. இஸ்லாமிய தாயுமானவர் என்று அழைக்கப்படுபவர் யார்? குன்னக்குடி மஸ்தான் சாகிப்பு. பத்து. நம்மாழ் நம்மாழ்வாரின் இயற்பெயர் என்ன? மாறன். பதினொன்று. சகலகலாவல்லி மாலை பாடியவர் யார்? குமரகுருபரர். பன்னிரண்டு. ஆளுடைய பிள்ளை என்று அழைக்கப்படுபவர் யார்? திருஞான சம்பந்தர். ஆரூரார் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆரூரார் என்று அழைக்கப்படுபவர் சுந்தரர். பதினாலு. வாத ஊரார் என்று அழைக்கப்படுபவர் யார்? மாணிக்க வாசகர் திருவாத ஊரார் என்று அழைக்கப்படுகிறார். பதினைந்து. ஆளுடைய நம்பி என்று அழைக்கப்படுபவர் யார்? சுந்தரர். பதினாறு. ஆளுடைய அரசு என்று அழைக்கப்படுபவர் யார்? திருநாவுக்கரசர். பதினேழு. முதன் முதலில் தமிழன் என்ற வார்த்தை எங்கு இடம்பெற்றுள்ளது? அப்பர் தேவாரத்தில். பதினெட்டு. சைவ திருமுறைகளில் முதல் மூன்று திருமுறைகளின் ஆசிரியர் யார்? திருஞான சம்பந்தர். பத்தொன்பது. சைவ திருமுறைகளில் ஏழாவது திருமுறை ஆசிரியர் யார்? சுந்தரர். இருபது. சைவ திருமுறைகளில் எட்டாவது திருமுறை ஆசிரியர் யார்? மாணிக்க வாசகர். இருபத்தி ஒன்று. பன்னிரு ஆழ்வார்களுள் முதல் மூவர் யார்? பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் போன்ற மூவரும் முதல் மூன்று ஆழ்வார்களாக கருதப்படுகின்றனர். இருபத்தி ரெண்டு. தாண்டகவேந்தர் என்று அழைக்கப்படுபவர் யார்? திருநாவுக்கரசர். இருபத்தி மூணு. சைவ திருமுறைகளில் நாலு, ஐந்து, ஆறு ஆகிய திருமுறைகளை பாடியவர் யார்? திருநாவுக்கரசர். இருபத்தி நாலு. திருமந்திரத்தின் உட்பிரிவாக எத்தனை தந்திரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது? ஒன்பது. இருபத்தி ஐந்து. வினா விடை வடிவில் அமைந்த இஸ்லாமிய இலக்கியம் எது? மசாலா. இருபத்தி ஆறு. சுந்தரர் அல்லது சுந்தரமூர்த்தி நாயனார் கூறிய சிறப்பு பெயர்கள் யாவை? தம்பிரான், தோழர், வன்தொண்டர், ஆளுடை நம்பி, திருநா திருநாவலூரார், நம்பியாரூரார் மற்றும் சேரமான் தோழர். இருபத்தி ஏழு. திருநாவுக்கரசர் கூறிய சிறப்பு பெயர்கள் யாவை? திருநாவுக்கரசருக்கு மருள் நீக்கியார் இயற்பெயர். தருமசேனர் சமண சமயத்தில் இருந்தபோது அப்பர் திருஞான சம்பந்தரால் வாகீசர், தாண்டகவேந்தர், ஆளுடை அரசு, நாவரசர், சொல்லரசர் போன்ற சிறப்பு பெயர்கள் உள்ளன. இருபத்தி எட்டு. திருஞான சம்பந்தரின் சிறப்பு பெயர்கள் யாவை? ஆளுடைய பிள்ளை, சீர்காழி, காழி வள்ளல், பாலறவாயணன், திருவிடச் சிசு, வந்தன், ஞானசம்பந்தன், ஞானன் மற்றும் தோணிபுரத்து தென்றல். இருபத்தி ஒன்பது. மாணிக்கவாசகருக்கு உரிய சிறப்பு பெயர்கள் யாவை? மாணிக்கவாசகரின் சிறப்பு பெயர்களாவன: மாணிக்கவாசகர், அருள்வாசகர், திருவாதவூரடிகள், தென்னவன், பிரமராயன், வாதவூரார், மணிமொழியார் மற்றும் அழுது அடி அடியடைந்த அன்பர் என்பன. முப்பது. தமிழ் மொழியின் உபநிடதம் என்று யாருடைய பாடல்கள் கூறப்படுகிறது? தாயுமானவர் பாடல்கள். உங்களுக்கான கேள்வி: பராபரக் கண்ணியின் ஆசிரியர் யார்? திருஞான சம்பந்தர் எந்த ஊரில் பிறந்தார்? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் உரிய பதிலை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லதையே சிந்திப்போம். மற்றொரு பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.